அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று தற்சமயம் கிடைத்த ஒரு செய்தி, உண்மையில் உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு செய்தி, உண்மையில் உலகமே கண்ணீர் வடிக்கின்ற ஒரு செய்தி. எந்த ஒரு இதயம் படைத்தவனும் நல்ல இதயம் படைத்தவனும் உண்மையில் எரிகின்ற செய்தி, அந்த இதயம் எரிந்து சாம்பலாகின்ற செய்தி, மிக மோசமான செய்தி. இந்த செய்தி உண்மையில் வந்திருக்கக்கூடாது, இப்படியான ஒரு செய்தி வந்துட்டுது. உங்களை எல்லாருக்கும் தெரியும், சிந்துஜான்ற கணவர் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து தற்கொலை செய்திருக்கிறதாக. சிந்துஜான்ற கணவன் அவருடைய வயசு 28. சிந்துஜான்ற மன்னாரில் நடந்த சிந்துஜான்ற மருத்துவ தவறு காரணமாக சிந்துஜா கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக உலகம் எல்லாம் அறிந்த ஒரு விஷயம். உலகமே உன்னிப்பாக அண்மை காலங்களில் கேட்டுக்கொண்டு அல்லது பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகவும் ஒரு முக்கியமான செய்தி தான் சிந்துஜான்ற மன்னார் மருத்துவமனையில் நிகழ்ந்த ஒரு அசம்பாவிதம், ஒரு மருத்துவ படுகொலை. மேலே அந்த சிந்துஜான்ற அதன் பின்னர் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு பல்வேறு மட்டங்கள் மருத்துவமனைக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அங்கு ஒரு வைத்தியர் பணியிடை நீக்கப்பட்டதாகவும் 2 தாதியர் தற்காலிக பணியிடை நீக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த பணியிடை நீக்கங்கள் எல்லாம் ஒரு நிரந்தரமானதல்ல, ஒரு தற்காலிகமானது. இவர்களை மீண்டும் சேர்த்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. இது ஒரு கண்துடைப்பு நாடகம் என்று பலராலும் விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. அது ஒரு புறம் இருக்க, இன்று இந்த வழக்குகளை விசாரிப்பதற்காக, இந்த வழக்குகளை கொன்று அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான முக்கிய காரணமாக இருந்த அந்த காவிகளாக, அந்த வழக்கை நகர்த்தி செல்கின்றவர்களாக இருந்தது ஒன்று சிந்துஜாவின் தாயார், இன்னொன்று சிந்துஜான்ற கணவர். சிந்துஜான்ற கணவருடைய பெயர் சுதன். இதற்கிடையில் இவர்களுக்கிடையில் முரண்பாடுகள் வந்ததாக பல்வேறு செய்திகள் உலாவி வந்தது, நீங்கள் எல்லோரும் அறிந்தது. அவ்வாறு இருந்த போதும் சிந்துஜான்ற கணவன் தன்னுடைய பிள்ளையை இடைக்கிட மன்னாருக்கு வந்து பார்ப்பதாகவும், சிந்துஜான்ற கணவன் சொந்த இடம் வவுனியாவில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வவுனியாவில் அவருடைய பிறப்புகள், அவருடைய பூர்வீகம் என்று சொல்லப்படுகிறது. வவுனியாவிலே அதுவும் வவுனியா மாவட்டத்தில் உள்ள பனிக்கன் குளம், பனிக்கர் புளியங்குளம் என்ற இடத்துல அவருடைய கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் அவர் வாழ்ந்து கொண்டு வந்ததாகவும், இடையிடையே தன்னுடைய பிள்ளையை இங்கே சிந்தியா அந்த தாயார் வீட்டுக்கு மன்னார் வந்து பார்ப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக சிந்தியா என்ற கணவர் தற்கொலை செய்திருக்கின்றார். எவ்வாறு அவர் தற்கொலை செய்து கொண்டு இருந்தார் என்று சொன்னால், நேற்று இரவு அலரி விதை, அதாவது மிகவும் மோசமான ஒரு நச்சு தாவரமாக அலரி மரம் காணப்படுகிறது. அலரியின் விதையை எடுத்து அரைத்து அவர் உட்கொண்டு தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டதாக கிடைக்கின்ற தகவல்கள் கூறப்படுகிறது.
இது சம்பந்தமான இவருடைய உடல் வவுனியா வைத்தியசாலையில் தற்போது இருப்பதாகவும், இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதபடியால் அங்கு மருத்துவ செயற்பாடுகள், அங்கே இவருடைய உடல் சம்பந்தமான மருத்துவ செயற்பாடுகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறதாக தற்போதைய செய்திகள் தெரிவிக்கின்றன. உண்மையிலே இது ஒரு உலகையே அதிர வச்ச ஒரு செய்தி. இலங்கையை மட்டுமில்லாமல், மன்னாரை மட்டுமில்லாமல், இலங்கையை மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியாக தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கின்றார்களோ அந்த இடமெல்லாம் ஒரு அதிர்ச்சியான, ஒரு மிக வேதனையான, ஒரு கொடுமையான செய்தி. இந்த செய்தி உண்மையிலே வந்தே இருக்கக்கூடாது, வந்துவிட்டது. எங்களுடைய மனிதனுடைய வாழ்க்கை இதுதான். மனிதனுடைய துன்பங்கள், துயரங்கள். மனிதனுக்கு ஒரு பக்கம் துன்பம் ஏற்பட்டாலும் மறுபக்கம் அவன் தன்னைத்தானே அழித்துக் கொண்டிருக்கின்றான். உண்மையிலே சிந்துஜான கணவர் பல்வேறுபட்ட மக்களின் ஆதரவுகள் கிடைத்திருக்கிறது. அவருக்கு நிறைய பலம் வந்திருக்கிறது. அவர் அந்த முடிவை எடுத்திருக்கக்கூடாது. அது எவ்வாறான சூழலில் எடுத்தாரோ தெரியாது. தன்னுடைய மனைவியை பிரிந்த சோகமோ தெரியல, அவர் தற்கொலை செய்திருக்கின்றார். உண்மையிலே இதனுடைய அடுத்த கட்டங்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பது எவராலும் சொல்ல முடியாத ஒரு நிலையிலான் காணப்படுகிறது. இது எப்படியோ சிந்துஜா என்ற மரணத்துக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையாக இருக்கின்றன. வழக்குகள் வழக்காடப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையிலே சமூக ஆர்வலர்கள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் மீது கரிசனை உள்ளவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த வழக்கை திறம்பட முடித்து உரியவர்களுக்கு கடும் தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே உலகமெல்லாம் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களினதும் உலக மக்களினதும் பேரவாவும் பெரு விருப்பமாகும்.